தினமலர் வெளியிட்ட ரிப்போர்ட். தமிழகத்தில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம். தமிழகத்தில் பாரத பிரதமர் மோடி மீது எதிர்ப்பு இருந்தாலும் அவரின் நலத்திட்டங்களால் மக்கள் பயன்பெற்றுதான் வருகின்றனர். பாஜக கூட்டணி 293 இடங்களில் வெற்றி பெற்று நாளை மறுநாள் பாரத பிரதமர் மோடி பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தில் பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இந்த தேர்தல் முடிவுகளில் பாஜக சுமார் 7 தொகுதிகள் வரை இரண்டாம் இடம் பிடித்திருந்தது. இந்த நிலையில் இன்று பிரபல பாரம்பரிய செய்தித்தாளான தினமலர் நாளிதழ் தமிழகத்தில் பாஜக குறித்து ரிப்போர்ட் ஒன்றை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் தேர்தல் பணியில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பெரும்பாலானோர் பாஜக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளதாக தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து அரசு ஊழியர்களுக்கு உள்ள சலுகையை நிறைவேற்றாமல் இருந்து வந்ததால் அதன் தாக்கம் இந்த தேர்தலில் பிரதிபலித்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கல்வித்துறை ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதேபோல் செவிலியர்கள் மற்றும் விஏஓ துறை அதிகாரிகள், நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தனர். இதனை நிறைவேற்றாமல் அரசு இழுத்தடித்து வந்த நிலையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அரசு அதிகாரிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தபால் வாக்குகள் மூலம் 3 லட்சம் தபால் ஓட்டுகள் பதிவாகின. இது எல்லாம் திமுகவுக்கு மாறாக இம்முறை மற்ற கட்சிகள் கணிசமான ஓட்டுகளை பெற்றுள்ளன. தென்சென்னை, தேனி தொகுதிகளில் பாஜக கூட்டணி தபால் ஓட்டுகளில் முன்னிலை பெற்றது. மொத்தம் 27 லோக்சபா தொகுதிகளில் அதிமுக கூட்டணியை விட கூடுதல் ஓட்டுகள் பெற்று தபால் ஓட்டில் பாஜக கூட்டணி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. அரசு மீதுள்ள அதிருப்தி காரணமாக பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு அதிகம் ஓட்டளித்துள்ளதையே இது காட்டுகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் தொகுதி, வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருச்சி, கடலூர், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளில் பாஜக தபால் வாக்குகளில் முன்னிலை பெற்று வந்தது. பாஜக முதல் முறையாக தமிழகத்தில் இந்த சரித்திரத்தை படைத்துள்ளது. பதிவான தபால் ஓட்டுகளில் திமுக முதல் இடத்தில் இருந்தாலும் பாஜக கூட்டணி வாக்குகளை பெற்றுள்ளது. முன்னதாக பிந்தைய கருத்து கணிப்பில் 7 தொகுதிகள் வரை இழுபறி நடப்பதாகவும் கூறியிருந்தது. அதுபோலவே பாஜக கூட்டணி இழுபறியில் திமுகவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியில் வாக்குகள் இரட்டை இலக்கத்திலும் பாஜக மட்டும் தனித்து நின்று 11% வரை வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை தமிழகத்தில் உருவாக்கியுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் தமிழகத்தில் நோட்டாவுக்கு கீழ் என்று விமர்சனம் செய்து வந்த கட்சிகளுக்கு சரியான பதிலடி கொடுத்து பல சரித்திரத்தை படைத்தது. தமிழகத்தில் வளர்ச்சியை நிரூபித்துள்ளது Annamalai தலைமையிலான பாஜக கட்சி. 2026இல் பாஜக ஆட்சியமைக்கும் என்று Annamalai கூறியது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.